தேவ ஆலோசனை கொடுக்கும்படியாக தாராபுரம் சபையின் ஊழியக்காரர் அருமையான பிரதர் சத்யகுமாரை அழைக்கிறேன். Brother, over to you.
Okay brother. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பிரதர். எல்லாரும் கேக்குதாங்க பிரதர்?
ஆ கேக்குதுங்க.
Brother, clear.
கேக்குது கேக்குது.
Okay brother. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையிலே பரிசுத்த தொழுகை ஆராதனையிலே கலந்து கொண்ட உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் ஒருமுகமாக கர்த்தரை துதிக்கும் வண்ணமாக, மகிமைப்படுத்தும் வண்ணமாக, அவருடைய வார்த்தை கேட்கும் வண்ணமாக இந்த தொழுகையிலே கலந்திருக்கிறோம். இந்த வேளையிலே நாம் ஒரு வேத வசனத்தை வாசிக்க கேட்டோம். அங்கே யோவான் சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் வசனம் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பதுலே வாசிக்க கேட்டோம். ஒரு வீடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே நமக்கு விளக்கம் அளிக்கிறார். இந்த நாளிலே ஒரு கிறிஸ்துவனுடைய வீடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். வீடு என்பது கல்லாலும் மண்ணாலும் கட்டப்பட்ட ஒரு வீடு, சரீர பிரகாரமாக நாம் வாழ்கின்ற வீடு. அந்த வீட்டிலே இருக்கின்ற அந்த குடும்பம், அதுல வசிக்கின்ற ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு கிறிஸ்துவனுடைய குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து தான் இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். அங்கே பூமியிலே மனிதன் வசிப்பதற்காக தேவன் வீட்டை ஆயத்தம் செய்திருக்கிறார். கர்த்தர் ஒரு வீட்டை கட்டாவிடில் அதை கட்டியும் பிரயாசம் விருதா என்று சொல்லப்படுகிறது. எந்த வீடும் ஒருவனால் கட்டப்படுகிறது, ஆனாலும் எல்லாவற்றையும் கட்டுவிக்கிறவர் தேவன் என்று சொல்லணும். வேத வசனத்துல வாசிக்கிறோம். எல்லாரும் வசிப்பதற்கு நமக்கு தேவன் வீட்டை ஆயத்தம் செய்திருக்கிறார். அது ஒரு வேளை பெரிய மாளிகையா இருக்கலாம், அல்லது சாதாரணமான ஒரு வீடா இருக்கலாம், அல்லது குடிசையா கூட இருக்கலாம். இப்படி இருக்கின்ற அந்த வீட்டுல இருக்கின்ற மனுஷர்கள் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சில அம்சங்கள் என்னென்ன என்பதை குறித்து தான் இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். நம்முடைய வீடுகளிலே ஒரு ஏழு காரியங்கள் இருக்கிறதா என்பதை குறித்து இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்கும்போது நம்முடைய வீடு ஒரு பாதுகாப்பான ஒரு வீடாக இருக்கிறதா? அது என்னங்க பாதுகாப்பான ஒரு வீடு என்று சொன்னால், நம்ம நம்ம எந்த ஒரு வீடும் கட்டப்படும் போது ஒரு அடித்தளம், அஸ்திவாரம் ஒரு ஸ்ட்ராங்கா, ஒரு நிலையான நிலைத்தன்மையோடு நம்ம போட்டு அந்த வீட்டை கட்டுவோம். சாதாரணமா நம்ம இந்த வீட்டை கட்ட மாட்டோம். ஏன்னா ரொம்ப காலம் இந்த வீட்டுல குடியிருக்கிறோம் அல்லவா? அப்படி இருக்கும்போது அந்த வீட்டுல அஸ்திபாரம் என்பது இந்த லூக்கா சுவிசேஷத்துல ஆறு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது சொல்லும்போது, ஆழமாய் தோண்டி அஸ்திபாரம் போட்டு எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த வீடு அசைக்க கூடாதபடி இருக்கும்படியாக அந்த வீட்டை நாம் கட்டுவோம், பிரயாசப்பட்டு கட்டுவோம்.
ஆக அந்த வீடு பாருங்க, கற்பாறை மேல் கட்டப்பட்ட வீடு புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. அதாவது மணற்பாங்கான இடத்துல கட்டப்பட்டுகிற வீடு புத்தி இல்லாத, ஞானம் இல்லாத, கர்த்தருடைய வார்த்தை கேட்காத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுகிறது. நாம் ஞானம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய வீட்டை, நம்முடைய குடும்பத்தை அடித்தளமானது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்படியாக, அதாவது அஹ் நிலையத்தன்மையோடு இருக்கும்படியாக நாம் கட்ட வேண்டும். எந்த ஒரு வீடும் அசைக்க கூடாதபடி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய குடும்பங்கள் அங்கே அடித்தளம் கர்த்தருடைய வேத வசனத்தை கொண்டு கட்டப்பட்டிருக்க வேண்டும். வேத வசனத்தை கொண்டு நம்ம வீடு கட்டப்பட்டிருக்கும் போது லூக்கா சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டபடியாக பெருமழை வந்தாலும், பெருங்காற்று அடித்தாலும், பெரு வெள்ளம் வந்தாலும் நம்முடைய வீடு அசைக்க கூடாதபடி இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் பாதிப்பு ஏற்படாது. ஏன்னா நம் எந்த ஒரு சூழ்நிலையிலுமே எல்லா காரியங்களையும் எதிர்கொண்டு வாழக்கூடிய நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். நாம் இப்படியே இருக்கிறோம் என்று நாம் சொல்ல முடியாது. எல்லா சூழ்நிலையிலுமே நம்முடைய வீடு பாருங்க, அசைக்கக்கூடிய நிலைமையில பல விதமான சூழ்நிலையில நாம் சந்திக்க வேண்டியது இருக்கிறது. எதிர்மறையான காரியங்கள் நிறைய நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நடக்கலாம். அப்ப அடித்தளம் உங்கள் நம்முடைய குடும்பம் வேத வசனத்தை கொண்டு கட்டப்பட்டிருந்தால் எந்த ஒரு சூழ்நிலையுமே நமக்கு பாதிப்பு ஏற்படாது. ஒரு சில வீட்டுக்கு வீடுகளில பாத்தீங்கன்னா நல்ல விசுவாசமா இருப்பாங்க. ஏதாவது திடீர்னு ஒரு சில சூழ்நிலையில ஒரு இழப்புகளோ பலவீனங்களோ ஏற்படும். அவர்கள் அசைஞ்சிருவாங்க. அந்த சூழ்நிலையில தொடர்ந்து அவர்னாலே விசுவாச வாழ்க்கையை வாழ முடியாது. காரணம், அடித்தளம் அந்த வீட்டிலே வேத வசனம் இருந்திருக்காது. நிலைத்தன்மையான ஒரு வேத வசனம் அடிப்படையோடு அந்த வீடு கட்டப்பட்டிருக்காது. அப்பொழுது அவர்கள் அசைக்கூடிய நிலைமையில தள்ளப்படுகிறார்கள். ஆக கற்பாறை மேல் கட்டப்பட்ட வீடுகளைப் போல நம்ம குடும்பங்கள் அடித்தளத்திலே வேத வசனத்தை கொண்டு கட்டமைக்கப்பட்டிருந்தால் நம்ம அசைக்க முடியாத நிலைமையிலே இருக்க முடியும். அடுத்து பாருங்க, லூக்கா சுவிசேஷம் பதினொன்றாவது அதிகாரம் வசனம் இருபத்தி நான்கு, அந்த வேத வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். லூக்கா பதினொன்று இருபத்தி நான்காவது வசனத்தை நாம் வாசிக்க.
அசுத்தாவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல், நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி.
அங்கே தொடர்ந்து அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. அசுத்தாவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களிலே இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல் தான் விட்டு வந்த வீட்டிற்கே திரும்பி போவேன் என்று சொல்லி அது வரும்போது அந்த வீடு பெருக்கி ஜோடிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு அநேக வீடுகளை பாத்தீங்கன்னா ரொம்ப சுத்தமா பெருக்கி அழகா வச்சிருப்பாங்க. ஆனாலும் அந்த வீட்டுல தேவனுடைய வார்த்தை இருக்காது, வேதவசனம் இருக்காது, ஜெபம் இருக்காது, பாடல் இருக்காது. ஆனா அழகா இருக்கு, வீடு பார்த்தா அழகா இருக்கு. அப்ப அந்த வீட்டுல என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே வறண்ட நிலங்களை சுத்தி திரிந்த அசுத்தாவியானது இதுதான் நான் தங்கறதுக்கு சரியான ஒரு வீடுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி அந்த வீட்டுக்கு வந்துடும். இப்ப அந்த வீடுல பாத்தீங்கன்னா சோம்பல் இருக்கும், சண்டைகள் இருக்கு, பலவீனங்கள் இருக்கும். இன்னும் தொடர்ந்து அந்த வீடுகளை அந்த அசுத்தாவியுடைய தொல்லைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம வேதவசனத்துல பல இடங்களில வாசிக்கிறோம் அல்லவா, சோம்பலின் ஆவி, கோபத்தின் ஆவி, பொறாமையின் ஆவி, இப்படியெல்லாம் அநேக குடும்பங்களை நாம் பார்க்கிறோம். இப்ப நம்ம வீடு அழகாக ஜோடிக்கப்பட்டிருக்கிறது, ஆனா அந்த வீட்டுல ஆவிக்குரிய காரியங்கள் எதுவுமே இல்லை. அப்ப இது என்ன பண்ணுன்னா அசுத்தாவியின் தொல்லைகள் அந்த வீட்டுல தொடர்ந்து அதிகரிக்க ஆரம்பிச்சது. அது மாத்திரம் இல்லாம அந்த வசனத்துல இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லப்படு பாருங்க, அது திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதா இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. நமது வீடுகளிலே கர்த்தருடைய வேதவசனம் தொனிக்கப்படவில்லை என்று சொன்னால், அவரை துதித்து பாடப்படவில்லை என்று சொன்னால், அசுத்த ஆவியினுடைய தொல்லைகள் இன்னும் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கும். அப்ப என்ன, ஒரு சில வீடுகளை பாத்தீங்கன்னா அழகான வீடுகளா இருந்தாலும் கூட அந்த வீட்டுல இருள் நிறைந்த ஒரு வீடாக இருக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீடுகளை ஒரு அஹ் கணவன் மனைவி கூட ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்காது, பிள்ளைகளோட கூட ஒரு அன்பு இருக்காது. இப்படியான ஒரு சூழ்நிலையில அவர்கள் இருப்பார்கள். அசுத்தாவினுடைய தொல்லைகளால பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். அப் அந்த வீடுகளை தான் சொல்லப்படுகிறது, அது தன்னிலும் பொல்லாத மீண்டும் மீண்டுமாக அது தங்குவதற்கு ஏதுவான ஒரு இடமா இருக்கும் என்று சொல்லிட்டு அங்க பாத்தீங்கன்னா நிறைந்த ஏழு ஆவிகளை கூட்டி வந்து சேர்க்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்ப நம்முடைய வீடுகளிலும் கூட கண்டிப்பாகவே நாம் அஹ் இது போன்ற கர்த்தருடைய வார்த்தைக்குண்டான காரியங்களை வேதவசனம் அடிப்படையில்லாத வீடுகளாக இருக்கும் பொழுது இன்னும் நாம் அதிக அதிகமாக பாதிக்கப்படுகிற சூழ்நிலை ஏற்படும். அழகாக கூட்டி ஜோடிக்கப்பட்டிருப்பதனால் எந்த நன்மையும் இல்லை. அங்கே வெளிச்சம், கர்த்தருடைய வெளிச்சம் அந்த வீட்டில் இருக்க வேண்டும். அடுத்து மூன்றாவதாக பார்க்கிறோம், அங்கே விசுவாசத்தின் வீடு. யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் நான்காவது அதிகாரம் வசனம் ஐம்பத்தி மூணுல சொல்லப்படுகிறது. இங்கே ஒரு ராஜாவினுடைய மனுஷன் இயேசு கிறிஸ்து, அங்கே அந்த வேதவசனத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் நான்காவது அதிகாரத்துக்கு நாம் திருப்பிக் கொள்வோம். வேதவசனம் நாற்பத்தி ஏழு, இதிலே சொல்லப்படுகிறது பாருங்க, இயேசு யூதாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்து வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட போது அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாய் இருந்தபடியினாலே அவனை குணமாக்கும்படி வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். இந்த மனிதனை குறித்து நாம் பார்க்க போறோம். இது இந்த மனிதன் ஒரு ராஜாவுடைய மனுஷன் என்று சொல்லப்படுகிறது. உண்மையாவே ராஜாவுக்கு வேலை செய்கிற ஒரு மனுஷனாக இருந்திருக்கிறான். அந்த மனிதன் கண்டிப்பாவே ஒரு ஐஸ்வர்யம் படைத்தவனாக, சம்பத்து நிறைந்தவனாக இருந்து கூடும். இவனுடைய வீடு பாருங்க, எங்க இருக்கு பாருங்க, கப்பர்நகூமிலே, கப்பர்நகூம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து இருக்குது. இந்த வீட்டினுடைய மனுஷனுடைய மகன் அங்கே வியாதியா இருந்தான், மரண அவஸ்தை பெற்றிருக்கிறான். அந்த வழியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்ட போது ஆண்டவர் கிறிஸ்துவை தன் வீட்டிற்கு அழைத்து வர அவன் பிரயாசப்படுகிறான். அவரை நோக்கி அங்கே வேகமாக செல்ல காரியங்களை சொல்லும் போது என் வீட்டிற்கு வா வரும் வந்தால் கண்டிப்பாக என் மகன் குணமடைவான் என்று சொல்லி அவரை வருந்தி வேண்டிக் கொள்கிறான். அப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீங்கள் அடையாளங்களை அற்புதங்களையும் காணாவிட்டால் நம்ப மாட்டீர்கள் என்று சொல்லவா. யூதர்கள் அடையாளத்தை தேடுகிறார்கள், கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல சொல்றாரு பாருங்க, நீங்கள் அடையாளங்களை கண்டால் மாத்திரமே நம்புவீர்கள். அப்ப ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் அங்க வர இயலவே நீ நம்பிக்கையோட போ, உன் மகன் குணமடைவான் என்று சொல்லி அந்த அவனை அனுப்புவார். அப்பொழுது அந்த மகன் பாருங்க, அந்த ராஜாவுடைய மக மனுஷன் நம்பிக்கையோட தன் வீட்டை நோக்கி போவான். அங்கே அவனுடைய மகன் மரண அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறான். அவர் ஒரு வார்த்தை மாத்திரம்தான் சொல்லுவார், நீ நம்பிக்கையோட போ, உன் மகன் குணமடைவான் அப்படின்னு சொல்லுவார். அது பிற்பகுதியில வாசித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்ப போகும்போது அவனுடைய வீட்டிலிருந்து அவனுடைய வேலைக்காரன் எதிர்கொண்டு வருவான், ஊழியக்காரன் எதிர்கொண்டு வருவான். வந்து உடனே உன் மகன் குணமடைந்திருக்கிறான் என்று வார்த்தை அந்த இடத்துல சொல்லப்படும். ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி அவன் போனான். போகும் பொழுது அவனுக்கு அந்த வார்த்தை சொல்லப்படும். எப்பொழுது என் மகன் குணமடைந்தான் என்று கேட்கும் பொழுது ஏழாம் மணி நேரத்திலே அவன் குணமடைந்தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாயிலிருந்து சொன்ன அந்த வார்த்தை பிறந்த நேரமும் அந்த நேரமாக இருக்கும். அப்பொழுது அவன் அவனுடைய குடும்பம் முழுவதுமாக விசுவாசத்தின் குடும்பமாக மாறும். ஆக இது போலவே நம்முடைய குடும்பமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வார்த்தையை மாத்திரம் நம்புகிற ஒரு குடும்பமாக இருக்கிறதா, ஒரு விசுவாசத்தின் குடும்பமாக இருக்கிறதா. அவர் வார்த்தை மாத்திரம் தான் சொன்னார், நேர்ல வரலைங்க. அந்த மகனை பார்க்க நேர்ல வரல, ஒரு வார்த்தையை அனுப்புனார், உன் மகன் குணமடைவான், நீ நம்பிக்கையோட போ அப்படின்னு. அது போலவே கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம் நம்ம வீட்டில் இருக்குதான். அதை முழுவதும் நாம் விசுவாசிக்கிற ஒரு வீடாக நம்முடைய வீடு இருக்கிறதா. அதை விசுவாசத்தான், அதனாலே அவன் விசுவாசத்தின் வீடாக மாறினது என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய வீடும் விசுவாசத்தின் வீடாக இருக்கிறதா என்பதை குறித்து நாம் அங்கே நிதானிக்க வேண்டியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்து நான்காவதாக பார்க்கிறோம், நம்முடைய வீடு ஆண்டவரை குறித்து, ஆண்டவருடைய காரியங்களை குறித்து அன்பு கூறக்கூடிய ஒரு வீடாக இருக்கிறதா. மார்த்தாள் மரியாளுடைய வீடு நமக்கு தெரியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய வீட்டுக்கு சென்றார். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே அதை வாசிக்க முடியும். மார்த்தாள் மரியாளுடைய வீட்டிற்கு செல்லும் பொழுது ஒரு சம்பவம் நடக்கிறது. அங்கே மரியாள் கர்த்தருடைய பாதத்தின் அருகே, ஆண்டவருடைய பாதத்தின் அருகே உட்கார்ந்து வெளியேறப்பட்ட நவதம் எனக்கூடிய தைலத்தினாலே அவருடைய பாதத்திலே ஊற்றி அங்கே அவரை தன் தலைமையினாலே அங்கே துடைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த சம்பவத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் என்று பார்க்கும்போது, அந்த மார்த்தாள் மரியாளுடைய வீடு தாய் தகப்பன் இல்லாத ஒரு வீடாக இருக்கிறது. அந்த வீட்டுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றார். அவருடைய சகோதரன் லாசர் இருக்கிறார். அங்க போகும்போது உண்மையாவே யூதர்கள் அதிகபட்சமாக அந்த தைலம், நவதம் என்று சொல்ற தைலத்தை சேகரித்து வைத்து பண்டிகை நாட்களிலே அதை விற்று பணம் சம்பாதிப்பார்கள். அது வெளியேறப்பட்ட ஒரு தைலமா இருக்குது. அதை எடுத்து ஆண்டவருடைய பாதத்தருகே உட்கார்ந்து அங்கே அந்த சகோதரியை தேய்த்துட்டு இருப்பாங்க. அவரை கவனிப்பதற்காக மார்த்தாள் மற்றும் அவருடைய சகோதரன் லாசர் இவங்களா பந்தி விசாரணை செய்து கொண்டிருப்பார். ஒரு போதகர் நம் வீட்டுக்கு வந்துட்டார், அவரை நாம் எப்படி உபசரிக்க வேண்டும், எப்படி நாம் அன்பு கூற வேண்டும் கர்த்தருடைய மனுஷரிடத்துல.
அவ்வளவு நேர்த்தியாக அவர் அன்பு கூர்ந்தார்கள். அந்த தைலத்தினுடைய வாசனை அந்த வீடு முழுவதும் நிறைந்திருந்தது என்று சொல்லப்படுகிறது. அது போலவே நம்முடைய வீடும் பரிமள தைலம் என்று சொல்லக்கூடிய அந்த தைலத்தை போல அன்பு என்னும் வாசனையினால நம்முடைய வீடு முழுவதும் நிறைந்திருக்கிறதா. ஒருவரை உபசரிப்பது, ஒரு ஏற்றுக்கொள்வது, இந்த காரியங்களிலே நம்ம நிறைந்திருக்கிறோம். சில வீடுகளை பாத்தீங்கன்னா யாராவது அஹ் கர்த்தருடைய மனசுன போதகர வீட்டுக்கு வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுக்குள்ள பேசிக்கவே மாட்டாங்க. அவர் ஏற்றுக்கொள்ளும் போது அவர் ஒரு காரியத்தை செய்வாங்க, மனைவி ஒரு காரியத்தை செய்வாங்க, பிள்ளைகள் ஒரு காரியம் செய்வாங்க. அவர் வந்துட்டு அவர் ஜெபம் பண்ணிட்டு போயிருவார். ஆனா இந்த வீடு பாருங்க, அவரை எவ்வளவு அழகாக உபசரிக்கிறார்கள், பந்தி விசாரணை செய்கிறார்கள். லாசர் அருகையில அமர்ந்திருக்கிறார் ஆண்டவருடைய அருகில். அன்பு என்னும் வாசனையால் அந்த வீடு முழுவதும் நிறைந்திருந்தது என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய வீடும் அன்பு என்னும் வாசனையினாலே முழுவதும் நிறைந்துள்ள ஒரு வீடாக இருக்க வேண்டும். இந்த பரிமள தைலத்தை போல நாம் அன்பு கூறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படும். அடுத்து கடைசியாக ஐந்தாவது ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். பூமிக்குரிய வீடு. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் வசனம் ஒன்றை மாத்திரம் நாம் வாசிக்கப்போம். இரண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் வசனம் ஒன்று.
பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலையில்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டு என்று அறிந்திருக்கிறோம்.
பூமிக்குரிய கூடாரமாகிய இந்த சரீரத்தை தான் சொல்றாங்க. இந்த சரீரமாகிய இந்த வீடு ஒரு காலத்திலே அழியக்கூடியதா ஒன்றா இருக்கிறது. ஆனால் தேவனால் கட்டப்படாத கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டு என்று அறிந்திருக்கிறோம். இந்த பூமிக்குரிய கூடாரமாகிய சரீரத்துக்குள்ளே பரிசுத்தமான அந்த ஆத்துமா அங்கே வாசம் செய்கிறது. இந்த சரீர பிரகாரமாக மண்ணால் கட்டப்பட்ட அந்த வீடு ஒரு காலத்திலே அழிய போய்க்கூடிய ஒன்றா இருக்கிறது. இது ஒரு வீட்டுக்கு நிகராக சொல்றாரு இந்த சரீரத்தை. இந்த கூடாரம் அழிந்து போனால் கூட நிலையான ஒரு கூடாரம் பரலோகத்தில் நமக்கு வைக்கப்பட்டுள்ளது. ஆக இந்த மண்ணான சரீரத்துக்குள்ளே ஒரு பொக்கிஷத்தை வச்சிருக்கிறார். அந்த பொக்கிஷத்தை பாதுகாப்பாக அங்கு கொண்டு செல்வது நம்முடைய கடமை. அப்ப இந்த சரீரத்தை எவ்வளவு பரிசுத்தமா நாம் பாதுகாக்க வேண்டும். இது வீட்டுக்கு நிகராக சொல்றாரு அந்த சரீரம். பூமியில வாழும்போது அநேகர் தங்கள் சரீரத்தை அங்கே கெடுத்துக்கிறாங்க. இது பூமிக்கு கூடாரம் என்று சொல்லப்படும். அல்லது அநேகர் சரீரத்தை ரொம்ப பரிசுத்தமாக நினைப்பாங்க. ரொம்ப காலம் பூமியில வாழுகிற மாதிரி அவங்க நினைப்பாங்க. மனுஷனுக்கு நேய்ப்பும் பெற்ற நாட்கள் சொல்லப்படுகிறதா சங்கீதத்திலே அவனுடைய ஆயுசு நாட்கள் எழுபது, பலத்தின் மீதால் எண்பது என்று சொல்லப்படுகிறது. இந்த பூமிக்குரிய வீடாகி இந்த சரீரம் ஒரு நாள் அழிய போகிறது. உள்ள இருக்கிற பொக்கிஷமாகி அந்த ஆத்மாவை பாதுகாப்பாக அங்கே கொண்டு செல்வது நம்முடைய கடமையா இருக்கிறது. ஆக இந்த வீட்டை குறித்து, பூமிக்குரிய வீடாக அந்த சரீரத்தை குறித்து நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றோம்? அந்த ஆத்மாவை பாதுகாப்பாக அங்கே கொண்டு செல்வதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கின்றோமா? இந்த வீடு ஒரு நாள் அழிய போகிறது. இது நிலையான ஒரு வீடு அல்ல. இது ஒரு பிரதேசியா தங்குகிற ஒரு வீடா இருக்கு, ஒரு டென்ட். அது போலதான் இந்த வீடு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆறாவதாக நாம் பார்க்கிறோம் ஒரு பெரிய வீடு. இரண்டு தீமோத்தேயு இரண்டு தீமோத்தேயு புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் வசனம் இருபதை நாம் வாசிக்கப்போம். இரண்டு தீமோத்தேயு புஸ்தகத்தினுடைய இரண்டாவது அதிகாரம் வசனம் இருபது நாம் வாசிக்கிறோம்.
ஒரு பெரிய வீட்டிலே
ஒரு பெரிய வீட்டிலே
படிங்க ஐயா.
ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் உண்டு. அவைகளில் சில கனத்திற்கும் சில கனவீனத்திற்கும் உள்ள கனவீனத்துக்கும் உள்ளானவைகள்.
ஆஹ் போதுமானது. நன்றி. இந்த வேதவசனத்துல ஒரு பெரிய வீடு என்று சொல்லப்படுகிறது. இந்த வீடு கிறிஸ்து தங்குகிற வீடு என்று சொல்லப்படுகிறது. எஜமான் இருக்கின்ற ஒரு வீடு, கிறிஸ்துவை மையமாக கொண்டு கட்டப்பட்ட ஒரு வீடு. அது என்ன வீடு அப்படிங்கிறத நான் சொல்றதை நீங்க புரிஞ்சிருப்பீங்க. அதுதான் ராஜ்யமய சபை. இந்த வீட்டுல சொல்லப்படுகிறது, பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் உண்டு, அவைகளில் சிலர் கனத்திற்கும் சில கனவீனத்துக்கு உரியவைகள் என்று சொல்றாங்க. பாருங்க, இந்த வீட்டுல முற்பிதாக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. ஆபிரகாம், ஈசாக்கு போன்றோரும் இந்த வாழ்ந்த வீடு. ஆண்டவரை கிறிஸ்துவை மையமாக கொண்டு பூமியில கட்டப்பட்ட ஒரு வீடு. கிபி முப்பத்தி மூன்றுல கட்டப்பட்ட ஒரு வீடு. அந்த பெரிய வீடு சபை. இந்த வீட்டுல நம்முடைய பங்களிப்பு எப்படியா இருக்கிறது? நம்ம வீடுகள்ல பாத்தீங்கன்னா நாள்தோறும் பயன்படுத்துகிற பாத்திரங்களை ஒரு சிலர் வச்சிருப்போம். நம்ம தண்ணி குடிக்கிற டம்ளர் மற்றும் சாப்பிடுகிற தட்டு, இதை தினந்தோறும் பயன்படுத்துவோம். ஒரு நாளைக்கு மூன்று வேளை சமயம் கிடைக்கும் போதெல்லாம் பயன்படுத்துவோம். இன்னும் ஒரு சில பாத்திரங்கள்லாம் உச்சிதமான பாத்திரங்களை வச்சிருப்போம். வெள்ளி பொன் பாத்திரங்களெல்லாம் பாத்தீங்கன்னா பாதுகாப்பா ஒரு இடத்துல அடுக்கி வச்சிருப்போம். என்னைக்கா என்றைக்காவது தேவைப்படும் போது எடுத்து நம்ம பயன்படுத்துவோம். ஆனா அந்த வேதவசனம் சொல்லப்பட்டபடியாக சபை என்கிற இந்த வீட்டுல நாம் தினந்தோறும் பயன்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பாத்திரமாக இருக்க வேண்டும். எடுத்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரமாக நம்ம இருக்க வேண்டும். அதான் அன்னைக்கு வர்றோம், உட்கார்ந்துருக்கிறோம், ஆறாவது முடிச்சு நம்ம எந்திரிச்சு போயிடுறோம். நம்மளையும் பங்களிப்பு அங்க எதுவும் இல்லை. அது சபை கொடுக்கிற இடம், அந்த இடத்த எவ்வளவு பரிசுத்தமான வச்சிருக்கோம் பாருங்க. அதுல நம்முடைய பங்களிப்பு ஏதாவது இருக்கும் அந்த சபை கொடுக்கிற இடத்துல. அது ஒரு பெரிய வீடு என்று சொல்லப்படுகிறது. ஆக என்றைக்காவது எடுத்து பயன்படுத்துகிற பாத்திரமாக இல்ல, நாள்தோறும் நாம் பயன்படுகிற ஒரு பாத்திரமாக இருக்க வேண்டும் அந்த பெரிய வீட்டிலே. அந்த பெரிய வீடு தான் சபை, ராஜ்யமாய சபை. அந்த வீட்டை குறித்து அநேக ஜனங்களுக்கு போய் நம்ம என்ன பண்ணணுங்க, வெளி உலகத்திலே சொல்லக்கூடியவர்களா இருக்கும். அந்த வீட்டிற்கு, அந்த ரட்சிப்புக்கு பாதுகாப்பான அந்த வீட்டிற்கு அநேக ஜனங்களை அழைத்து கொண்டு வரக்கூடியவர்களா இருக்கும். ஆத்தும ஆதாயம் செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்க வேண்டும். நாள்தோறும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரமாக அந்த வீட்டிற்கு நாம் இருக்கணும் பாரு. கடைசியாக ஒரு வீட்டை குறித்து பார்த்து நாம் நிறைவு செய்வோம். ஏழாவதாக ஒரு உண்மையில் ஒரு வீடு. இரண்டு யோவான் புஸ்தகம் ஒன்றாவது யோவான் வசனம் பத்தை நாம் வாசிப்போம். இரண்டு யோவான் புஸ்தகம் ஒன்றாவது யோவான் வசனம் பத்து.
ஒருவன் உங்களிடத்தில் வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராமல் இருந்தால் அவனை உங்கள் வீட்டில் ஏற்றுக்கொள்ளாமலும் அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லாமலும் இருங்கள்.
ஒரு கடினமான ஒரு வார்த்தையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல அப்போஸ்தலன் யோவான் சொல்றாரு. இரண்டு யோவான் ஒன்று வசனம் பத்துல வாசிக்கணும். ஒருவன் உங்களிடத்தில் வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராமல் இருந்தால் அவனை உங்கள் வீட்டிலே ஏற்றுக்கொள்ளாமலும் அவனுக்கு வாழ்த்துல் சொல்லாமலும் இருங்க. ஏன் அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு அப்படின்னா, நல்லா தெரிஞ்சுக்காங்க, வசனம் அல்ல உபதேசம் என்று சொல்லப்படுகிறது. நம்ம யாரை வேணா நம்ம வீட்டுல ஏத்துக்கலாம். ஒரு டினாமினேஷன் எடுத்துக்கலாம் சாதாரணமாக. உதாரணமாக மாற்று போதனைக்காரங்க எங்க வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னா தாராளமா நம்ம ஏற்றுக்கலாம், ஏற்று உபசரிக்கலாம். எல்லா மனுஷனையும் நம்ம உபசரிக்கலாம். தேவனுடைய செயல் உண்டாக்கப்பட்ட எந்த மனுஷனையும் நம்ம நிந்திக்கலாம். ஆனா இந்த இடத்துல நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த வேதவசனத்துல ஒருவன் உங்களிடத்தில் வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராமல், உபதேசத்தை தான் சொல்றாரு. மாற்று உபதேசத்தை ஒருவர் இந்த இடத்துல கொண்டு வந்தார், அவரைத்தான் ஏற்றுக்கொள்ளாதீங்க அப்படி. ஏன் அப்படின்னா, நம்முடைய வீடு சத்தியத்திற்கும் உண்மைக்கும் தூணும் ஆதாரமாக விளங்குகின்ற ஒரு வீடாக இருக்கும். அதை பறைசாற்றுகின்ற ஒரு வீடாக இருக்கும். எல்லா உபதேசத்தையும் எல்லா காரியத்தையும் நம்ம வீட்டுல ஏற்றுக்கொண்டு அதை அனுசரிக்கலாக இருக்கக்கூடாது. இதுல ஒரு கால் இதுல ஒரு கால் வச்சுக்கிட்டு ரெண்டு காரியத்தையும் செய்யக்கூடிய ஒரு சில வீடுகள் நம்ம பார்க்க முடியும். எங்கு காரியம் எங்கு கூட்டம் நடந்தாலும், எங்கு ஆராதனை தொழுகை நடந்தாலும், எந்த முறையாக சத்தியத்திலே சொல்லப்படாத காரியங்கள் தான் அங்கேயும் போய் கலந்துக்குவாங்க, இதுலையும் கலந்துக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த உபதேசத்தை உங்களிடத்தில் கொண்டு வராமல் இருந்தால், ஒருவன் வந்து உங்களிடத்தில் கொண்டு அவனை உங்கள் வீட்டில் ஏற்றுக்கொள்ளாமல் அவனுக்கு வாழ்த்து சொல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிறார். ஆக அதிலே நிதானிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நம்முடைய வீட்டை குறித்து நம் கவலையேற்றி போவோம் என்று சொன்னால், அதாவது வேத வசனத்துக்கு புறமான காரியங்களை நம்ம வீட்டிலே இருக்கும் என்று சொன்னால், கண்டிப்பாக அந்த காரியங்களை நாம் நீக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டும். ஆரம்ப காலகட்டத்துல நம்ம பார்க்கிறோம். முதல் காரியத்தை பார்த்தோம், நம்ம வீடு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அங்கே அஸ்திபாரம் வேத வசனத்தை கொண்டு கட்டப்பட்டிருக்க வேண்டும். ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நிலையான ஒரு வீடு, அது கற்பாறை மேல் கட்டப்பட்ட வீடு என்று சொல்லப்படுகிறது. அது போல இருக்கும் என்று சொன்னால் எந்த சூழ்நிலையும் நம்ம வீடு அசைக்கப்படாத ஒரு வீடாக இருக்க முடியும். அடுத்து பாருங்க, தேவன் இல்லாத ஒரு வீடாக நம்முடைய வீடு இருக்கக்கூடாது. அசுத்தாவி வந்து வாசம் பண்ணக்கூடிய ஒரு வீடாக நம்முடைய வீடு இருக்கக்கூடாது. அது கூட்டி பெருக்கி ஜோடிக்கப்பட்டிருந்தது, ஆனாலும் அந்த வீட்டிலே தேவனுடைய வார்த்தை இல்லை, கர்த்தருடைய துதி பாடல் இல்லை, வேதவசனம் இல்லை. அப்படியாக ஒரு வீடாக நம்முடைய வீடு இருக்கக்கூடாது. அடுத்து பார்க்கிறோம், விசுவாசத்தின் வீடாக நம்முடைய வீடு இருக்க வேண்டும். ராஜாவினுடைய மனுஷன் ஆண்டவருடைய ஒரு வார்த்தையை மாத்திரம் நம்பி வீட்டுக்கு போனான், அவன் மகன் குணமடைந்தான். அந்த வீடு முழுவதும் விசுவாசத்தின் வீடாக மாறினது என்று சொல்லப்படுகிறது. அடுத்த நான்காவதாக, அன்பு என்னும் வாசனையினால் நம்ம வீடு முழுவதும் நிறைந்திருக்க வேண்டும். மார்த்தாள் மரியாளுடைய வீட்டை போல அந்த வாசனையினாலே, பரிமள தைலத்தின் வாசனையினாலே வீடு முழுவதும் நிறைந்திருந்தது. ஆண்டவரை அவர்கள் உபசரித்தார்கள். அதுபோல தேவ மனிதர்களை நம்முடைய வீடு விசுவாசிகளை பரிசுத்தவான்களை உபசரிக்கிற ஒரு வீடாக நம்ம வீடு இருக்க வேண்டும். நிறைந்த ஒரு வீடாக இருக்க வேண்டும். கடைசியாக கடைசியா பூமிக்குரிய வீடு சரீரம். இந்த சரீரம் வீடு ஒரு நாள் அழிய போகிறது. உள்ளே இருக்கிற ஆத்மா அழியாத ஒன்றா இருக்கிறது. அதை நாம் பரிசுத்தமாக தேவனிடத்தில் கொண்டு சேர்ப்பது நம்முடைய கடமையா இருக்கிறது. ஒரு பெரிய வீடு, அது சபை, சபையிலே எடுத்து பயன்படுத்துகிற பாத்திரமாக நாம் இருக்க வேண்டும். ஏழாவதாக நம்முடைய வீடு உண்மைக்கும் சத்தியத்திற்கும் தூணும் ஆதாரமாக விளங்குகின்ற ஒரு வீடாக நம்முடைய வீடு இருக்க வேண்டும். இந்த காலை வேளையிலே இதை குறித்து இந்த வார்த்தையை பொறுமையோடு கேட்ட அருமையான சபையர்கள் அனைவருக்குமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த வாய்ப்பு கொடுத்த சகோதரர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஆலோசனை கேட்டோம். கிறிஸ்தவங்களா நாம எப்படி ஆஹ், குடும்பம் எப்படி இருக்க வேணும், ஹோம் எப்படி இருக்க வேணும்னு இப்ப ஒரு நல்ல ஆலோசனை கேட்டோம். கேட்ட தெய்வ ஆலோசனையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக.